அடுத்து உரையாற்றுவதற்காக கனடாவிலிருந்து மாண்புமிகு தந்தையும் இருக்கிறார்கள், அகனி சுரேஷ் ஐயா அவர்களும் இருக்கிறார்கள், உலக திருக்குறள் சமுதாய மையமும் இருக்கிறது, வையை தமிழ்ச்சங்கம் இருக்கிறது, அஹ் அடுத்து தொல்காப்பிய ஆஹ் தமிழ் மன்றமும் இருக்கிறது. மதுரையை சார்ந்து அனைவருமே இருக்கிறார்கள். பேராசிரியர் ஐயா அவர்களும் காத்திருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் நான் விரைவாக அழைத்து விடுகிறேன். உங்களுடைய பணிச்சூழல் கால சூழல் கருதி நான் விரைவாகவே அழைத்து விடுகிறேன். அதே போன்ற நிறுவனர் செம்மொழி தமிழ் மன்ற அம்மா அவர்களும் இருக்கிறார்கள். ஆஹ் அழகுராஜா ஐயா ஆஹ் தொல்காப்பிய மன்றம் அவர்களும் இருக்கிறார்கள். எங்களுடைய கோவிந்தாமல் அம்மாவும் இருக்கிறார்கள். ஆஹ் சித்ரா அம்மையார் இருக்கிறார்கள். முத்துமணி ஐயா இருக்கிறார்கள். நிச்சயமாக ஒவ்வொருவரையும் நான் விரைவாக அழைத்து விடுகிறேன். ஆஹ் எல்லோருமே சற்று பொறுத்தருள்க. இப்பொழுது உலக திருக்குறள் சமுதாய மையம் அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு குமரி செழியன் ஐயா, ஞானபீட விருதாளர், திருக்குறள் பேராசிரியர், திருக்குறள் தூதர். இந்த சாதனையை எங்களுக்கு வித்திட்டவர்களில் முக்கியமான மூன்று நபர்களில் இவர்களும் ஒருவர். வையை தமிழ்ச்சங்கம், உலக திருக்குறள் சமுதாய மையம் மற்றும் தமிழாழி அமைப்பு என்கிற இந்த மூன்று நிறுவனங்களும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது. அது மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய அத்துணை சான்ற பெருமக்களும் கூடிய ஆஹ் பங்களிப்புகளும் ஊக்கமும் வழிகாட்டலும் தான் இது சிறக்க காரணமாயிருந்தது. இப்பொழுது நிச்சயம் நிச்சயமாக தாய்மொழி உறவுகளை மறக்க முடியாது, அவர்களும் இருக்கிறார்கள். நன்றி நன்றி. ஒவ்வொருவரையாக நான் அழைத்து விடுகிறேன். குமரிச்செழியன் ஐயாவை விரைவாக அழைக்கிறேன். ஐயா வருக ஐயா, உங்கள் கருத்துரை வாழ்த்துரையை தருக ஐயா. தொடர்ந்து வையை தமிழ்ச்சங்கத்தை சார்ந்த நிறுவனர் ஐயா புலவர் ச.ந.இளங்குமரன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். அதை தொடர்ந்து தொல்காப்பிய மன்றம் திரும்புகிறது களம் கனடாவிடம். ஆஹ் இப்பொழுது புலவர் ச.ந.இளங்குமரன் ஐயா அவர்கள் வருக ஐயா.
வணக்கம். பெற்றோருக்கும் ஆசான்மார்களுக்கும் அன்னை தமிழுக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். ஏழு நாட்கள், சற்றேறக்குறைய ஏழு நாட்களாக தொடர்ந்து தொல்காப்பியத்தை இரவும் பகலும் பாராமல் எந்த நேரம் உள்ளே நுழைந்தாலும் கண் விழித்துக் கொண்டு களத்தை நகர்த்தி கொண்டிருந்த தங்கை கலைவாணி, அன்பிற்கினிய அம்மையார் சியாமலா அம்மா அவர்கள், இந்த இவர்களுடைய இந்த கண்காணிப்போடு தொடர்ச்சியாக இந்த களத்தை இயக்கி கொண்டிருந்த மதிப்பிற்குரிய ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்கள், இந்த களம் இனிது நகர்வதற்கு காரணமாக இருந்த ஒன்பது நாடுகளை சார்ந்த இருபத்தி ஆறுக்கு மேற்பட்ட தமிழ் அமைப்புகள், அத்தனை பேருடைய ஒட்டுமொத்தமான இந்த தொல்காப்பியம் தொடர்பான விதை அது கிளையாக விரிந்து வளர்வதற்கு ஒரு அடிப்படையாக இன்றைய இந்த தொல்காப்பிய தளம் அமைந்திருக்கிறது. உண்மையாகவே நெஞ்சு நெகிழ்கிறது, சொற்கள் கூட சற்று தடுமாறுகின்றன. காரணம், ஒரு காலகட்டத்தில் இந்த தொல்காப்பியத்தை ஏறக்குறைய பேராசிரியர் உரை படித்து, நச்சினார்க்கினியர் உரை படித்து, இளம்பூரணருடைய உரை படித்து, தமிழண்ணலை படித்து, எமது ஆசான் செந்தமிழந்தனர் அவர்களுடைய உரையை படித்து, அவர்களோடு தொல்காப்பியம் குறித்து உரையாடி, இந்த தொல்காப்பியம் சகரக்கிளவி தொடர்பாக இப்பொழுதும் சண்டை வந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லாய்வறிஞர் அருளியையா அவர்களிடமும் உரையாடி, இத்தனை உரையாடலும் எதற்கு? நமக்கு நாமே வைத்து கொண்டு கிடப்பதற்கா? அந்த சிந்தனை இதை இன்னொரு இடத்திற்கு கடத்த வேண்டும், கடத்த வேண்டும், கடத்த வேண்டும் என்று உள்ளார போட்டுக் கொண்டிருந்த சிந்தனைக்கு ஒரு ஒரு தூண்டுகோலாக முத்தமிழ் சாமினியும் செந்தமிழ் சாலினியும் வாய்த்தார்கள். அந்த பெற்றோர் நமக்கு வாய்த்தார்கள். சரி, இந்த களத்தை மிகச் சரியாக அந்த குழந்தைகளை முன்னிறுத்தி முதன்மைப்படுத்துவதற்கு ஒரு களம் வேண்டும். அப்படி அந்த களமாக உலக திருக்குறள் சமுதாய மையமும் அகில இந்திய சாதனை பதிவு புத்தக நிறுவனமும் அந்த களத்தை மிகச் சரியாக அமைத்தார். உலக இந்த சாதனைக்காக, தொல்காப்பிய சாதனைக்காக கண்காணிப்பாளராக இருந்து கண் விழித்து கண்காணிப்பை நடத்தினார் தங்கை கலைவாணி அவர்கள். அதனுடைய வெற்றிதான் இந்த உலகத்தில் முதன் முதலாக தொல்காப்பியத்தை மனன முற்றோதல் என்ற நிலை. அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. நண்பர்கள், தோழர்கள், தோழமை அமைப்புகள் ஐயா இணைந்திருக்கிறார்கள். உலக தமிழ் கூடலில் தமிழ் தமிழ் முத்துமணி ஐயா, மதுரையிலிருந்து தொல்காப்பியர் மன்ற தலைவர் இருளப்பனையா உள்ளிட்ட நட்பு வட்டங்கள் எல்லாம் இணைந்திருக்கிறார்கள். அந்த துணையோடு அது அடுத்த கட்டம் நகர்ந்தது. அது அடுத்து கிடப்பில் போடுவதற்கா? இல்லையே. இந்த தொல்காப்பியம் என்பது உலகமெல்லாம் பரவ வேண்டும். பாரதி சொன்னார், தேமதுர
ஐயா உங்களுக்கு
சத்தம் கேட்கல, சத்தம் கேட்கல.
அதை கொண்டு சென்றிருக்கின்றன, கொடுத்திருக்கிறார்கள் மூவாயிரம் பேர் என்று. இந்த மூவாயிரம் பேர் நாளை வளரும் என்ற நிலையையும் வைத்திருக்கிறார்கள். உண்மை உண்மையாகவே அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது. ஐயா அவர்கள், வெங்கடேசன் ஐயா அவர்கள் தன்னுடைய அந்த நோக்க உரையிலே சொல்லுகின்ற பொழுது, இரண்டு பேருடைய எண்ணமும் ஒரே எண்ணம் என்பதை அவருடைய உரை எனக்கு உணர்த்தி சென்றது. நான் அந்த உரையை உலக அறிவியலின் முதல் ஞானி, தொல்காப்பியன் என்று உரையை அமைத்திருந்தேன். அதற்கு காரணம், உலகில் அந்த உலக அறிவியலின் தந்தை என்று அரிஸ்டாட்டிலை சொல்வார்கள். அவர் நான்கு மூல கொள்கையை சொல்வார். விசும்பை விட்டு விட்டு நான்கு மூல கொள்கையை சொல்வார். ஆனால் ஐந்து மூல கொள்கை என்று இந்த அரிஸ்டாட்டிலுக்கு முன்பாக நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே சரியாக நாம் பள்ளியில் வைத்திருந்தால், அந்த வைத்திருக்கின்ற பொழுது இன்றைக்கு உலக அறிவியலின் தந்தை என்று அரிஸ்டாட்டிலை சொல்ல வேண்டியது வந்திருக்காது. நவீன அறிவியலின் தந்தை என்று கலீலியோவை சொல்கிறார்கள். அந்த தொல்காப்பியத்தை மிகச் சரியாக பள்ளிகளுக்கு தக நடத்தி இருந்தால் நவீன அறிவியலின் தந்தையாகவும் தொல்காப்பியனே இருந்திருப்பான். இதுதான் உலக அரங்கில் ஏறக்குறைய ஒரு ஈராயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஐந்து, இது அரசு அறிஞர்கள் கூடி நிர்ணயித்த ஆண்டு அது. ஈராயிரத்தி எழுநூற்று முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த மண்ணில் இப்படி ஒரு அறிவியல் அறிஞன் இருந்திருக்கிறான், இவனை இந்த மண் பேச மறந்திருக்கிறது என்று எண்ணுகின்ற பொழுது நமக்கு ஏற்பட்ட இன்னல்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இதையெல்லாம் கடத்துவதற்கு இன்றைக்கு இந்த மூன்று அமைப்புகளும் மிகச்சரியாக அதை கடத்தி இருக்கிறார்கள். அப்படி கடத்துகின்ற அமைப்புக்கு நாம் தோள் கொடுக்கவில்லை என்றால் தொல்காப்பியத்தை நாம் படித்து பயன் கிடையாது, தமிழை படித்து பயன் கிடையாது, நான் தமிழன் என்று நெஞ்சு நிமித்தி பயன் கிடையாது, நான் தமிழுக்கு தொண்டு செய்கிறேன் என்று சொல்வதிலும் பெருமை கிடையாது, பயன் கிடையாது. ஆக அந்த கடத்தலுக்கு, தொல்காப்பிய கடத்தலுக்கு, தமிழை உலகமெல்லாம் கொண்டு சேர்க்கின்ற அந்த கடத்தலுக்கு நாம் என்ன உதவி செய்திருக்கிறோம் என்றால் பேருதவி எதுவுமே கிடையாது. களத்தில் அந்த தொல்காப்பியம் சார்ந்த ஆளுமைகளை இயலும் வகையில் இணைத்திருக்கிறோம். அதை கூட செய்ய இயலாதா என்ற
ஐயா மியூட்ல இருக்கீங்க.
அவர் சொன்னார், இந்த தொல்காப்பியத்தை சரியாக பள்ளிகளில் பாடமாக வைக்க வேண்டும், அதுவும் அறிவியல் சிந்தனையோடு கூடிய பாடமாக வைக்க வேண்டும் என்று சொன்னார். எதிர்வரும் காலத்தில் இந்த தமிழ்நாட்டு அரசு அந்த இந்த திட்டத்தை அது மேற்கொள்ள வேண்டும். அறிவியலோடு கூடிய பார்வையில் இந்த தொல்காப்பியம் மாணவர்களுக்கு பாடமாக வைக்கப்பட வேண்டும். அப்படி வைக்கப்படுகின்ற பொழுது உலகில் எங்கேயோ ஒரு அறிவியல் சிந்தனையாளன் உருவாவான் என்பதை விட இங்கு தொல்காப்பியத்தை மிகச் சரியாக படிக்கின்ற ஒவ்வொருவனும் அறிவியல் சிந்தனையாளனாகவே உருவாவான். அப்படி உருவாக்குவதற்கான அடிப்படையான களமாக இன்றைக்கு இந்த தொல்காப்பிய பல்சுவை பன்னாட்டு சாதனை களம் நமக்கு திகழ்ந்திருக்கிறது என்று எண்ணி பெருமைப்படுகிறேன். இந்த நிகழ்வில் அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற முத்தாய்ப்பான இந்த மூன்று அமைப்புகளை சார்ந்தவர்களுக்கும் தோழமைகளுக்கும் இந்த இனிய இணைப்பில் இணைந்து கொண்டு உரை வழங்கி கொண்டிருக்கின்ற நிறைய அந்த ஆளுமைகளை எல்லாம் இணைத்திரு இணைத்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் நிறைந்த நன்றியையும் வாழ்த்தையும் வணக்கத்தையும் உரித்தாக்குகின்றோம். காலத்தின் அருமை உண்டு. ஆகவே நெடிய நேரத்தை நாம் எடுத்துக்கொள்வது சரியாக இராது என்ற நிலையில் உலகெங்கும் தொல்காப்பியத்தை கொண்டு செல்வோம். குறிப்பாக மாணவர்களிடம், இன்னும் சொல்ல போனால் பெரிய வளர்ந்த அறிஞர்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய தேவை நமக்கு இல்லை. நம்முடைய தேவை முழுக்க இளைய தலைமுறை, அவர்கள்தான் அடுத்து அதை சுமக்க வேண்டியவர்கள். எனவே அவர்களுக்கு நாம் கடத்துகின்ற பணியை அந்த செய்ய வேண்டும். அந்த வகையில் கல்லூரி, பள்ளி மாணவர்களை இணைத்து இந்த களம் செயல்பட்டிருப்பது இன்னும் கூடுதலாக மகிழ்வை மகிழ்ச்சி அளிக்கிறது. அந்த இணைக்க உதவிய அத்தனை பேராளுமைகளுக்கும் களத்தை செம்மையாக நடத்திய சிந்தனை மிக்க வேலூர் முத்தமிழ் சங்கமம், சியாமலா கலை மற்றும் சியாம் கலை மற்றும் கைவினை கூடம், அகில இந்திய சாதனை பதிவு புத்தக நிறுவனம் என முத்தாய்ப்பான இந்த மூன்று அமைப்புகளுக்கும் முத்தமிழின் முத்தமிழால் வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இந்த பயணத்தில் தொடர்வோம். தொல்காப்பியத்தை ஒவ்வொரு இல்லமும் கொண்டு செல்வோம். திருக்குறள், தொல்காப்பியம் ஒரு மனிதனின், குறிப்பாக தமிழனின் இரண்டு விழிகள் அவை. அந்த நிலையில் இந்த இரண்டு விழிகளையும் தமிழர்களுக்கு திறக்கச் செய்து பார்வை பெற வைப்போம். அதற்கான அத்துணை பணிகளுக்கும் இயன்ற வகைகளில் துணையாக ஐயா அவர்களோடு தொடர்ச்சியாக பயணிப்போம் என்று கூறி, வள்ளுவம் பரவ வேண்டும், வாழ்வியல் துலங்க வேண்டும், எள்ளுவ தவிர்க்க வேண்டும், ஏதிலார் பொறுக்க வேண்டும், உள்ளுவது உயர்வாய் வேண்டும், உரையலாம் செயலில் வேண்டும், கொள்ளுவது அறமாய் வேண்டும், கொடை வளம் வேண்டும் வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அத்தனை பேராளுமைகளுக்கும் நன்றியும் வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
மிக்க நன்றிங்க ஐயா.
நன்றி ஐயா, மிக்க நன்றி. ஆஹ் இணைக்கப்படுவது என்பது எவ்வளவு ஒரு பெரிய ஆஹ் பல்வேறு சூழல்கள், ஆனாலும் எந்தெந்த நேரங்களிலெல்லாம் நமக்கு தேவையா இருக்கிறதோ அந்தந்த நேரங்களிலெல்லாம் பேராளுமைகளை இணைத்தார்கள் நம்முடைய இளங்குமரன் ஐயா அவர்கள். ஆஹ் உண்மை இணைந்து தொடர்ந்து பயணிப்போம் ஐயா. படித்தது என்பது நமக்கு மட்டுமல்ல, பகிர்வதற்காக இங்கு தேடலோடு வந்தவர்களும் ஆஹ் தன்னகத்தே வைத்து கொண்டிருந்தவர்களும் பரிமாறிக்கொண்டார்கள். இன்னமும் அது பரிமாறப்பட இருக்கிறது.
இது இருக்கும். நீங்கள் சொல்வது போல இணைந்த அடுத்தடுத்த நம்முடைய நிகழ்வுகளில் நிறைய இன்னும் இணைப்போம், கொடுப்போம். ஆஹ் இன்னும் அதனுடைய நீங்க குறிப்பிட்டது போல பள்ளியில் அதை கொண்டு சேர்த்தால், பாடமாக வைத்தால் ஒவ்வொரு போல வரும் அந்த நம்பிக்கையோடு இந்த செயல்களை தொடர்ந்து இணைந்து செய்வோம். வையை தமிழ்ச்சங்க தமிழ் அவர்களுக்கும் நான் மிகுந்த உரித்தாக்க வேண்டும்.
நன்றி, நன்றி.
மிக சிறப்பாக எங்களுக்கு வையை தமிழ்ச்சன்ற வையை தமிழ்ச்சங்கம் அமைப்புக்கும் மற்றும் தமிழ் கூடல் அமைப்பிற்கும் தொல்காப்பிய மன்றத்திற்கும் நன்றிகளை மீண்டும் உரித்தாக்குகிறோம். உங்களையும் நான் அழைக்கிறேன்.